Tamil Vox நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு அரசியல் திறனாய்வாளர் திரு கிஷோர் கே சாமி அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம். சார் சார், திமுக பொதுக்குழுல முதல்வர் வந்து ஒரு இளை ஒருத்தர் புதுசா வந்திருக்காங்க, அவங்க வந்து இளைஞர்களை ஏமாத்துறதுக்காக வந்திருக்காங்க, அவங்க வாங்க வாக்கு குறி வைக்கிறாங்க, அதெல்லாம் நீங்க நம்பிராதீங்க அப்படிங்கிற ஒரு பார்வையும், eps அவர்கள் விஜய் விமர்சிக்க வேண்டாம் அப்படின்னு மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல பேசின மாதிரியான செய்திகள் தொடர்ச்சியா வந்துட்டு இருக்கு.
வணக்கம்.
ஸோ விஜய் ஃபேக்டர் ஒரு இந்த அரசியல் களத்துல இப்போ ஒரு பெரிய ஒரு த்ரெட்னிங் ஃபேக்டரா இருக்கும் இரண்டு கட்சிகளுக்கும். யா எதுக்கு எடுத்துட்டு போகணும்?
இல்லை, த்ரெட்டனிங் ஃபேக்டர்னு பார்க்குறத விட அதிமுகவுடைய பொதுக்குழு ஐ மீன் இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் வந்து அப்படி ஒரு கருத்தை வச்சாங்களான்னு எனக்கு தெரியல.
ம்
ஏன்னா அப்படி சொன்னதாக அதிகாரப்பூர்வமாக எங்கேயுமே கிடையாது.
ஓகே சார், கண்டிப்பா சார்.
சொல்லப்பட்டது அப்படின்னு ஒரு தகவல் பரப்பப்படுது.
ம்
இது ஒரு புறம், இது ஒரு புறம். ரெண்டாவது பக்கம் நீங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, இதில் நம்ம திமுகவுடைய பொதுக்குழு கூட்டத்தில் அவங்க பேசுகிறாங்க அப்படின்றது வந்து இது இன்னைக்கு நேற்று இல்லை.
Okay sir.
Vijay அரசியலுக்கு வரப்போகிறேன் என்று சொன்ன நாள் முதலேயே இதைத்தான் அவர் செய்து கொண்டிருக்கிறார்.
ஓ
அப்போ அவ இன் சென்ஸ் ஆஃப் இன்செக்யூரிட்டி என்பது அவர்களிடம்தான் இருக்கிறது.
ஓகே.
விஜய் கட்சி ஆரம்பித்த பொழுது கூட அதிமுக தரப்புலேருந்து சொல்லப்பட்டது என்ன?
ம்
வரவேற்கிறோம், யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம், அதனால அவர் வரதை பற்றி நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை அப்படின்ட்டு.
ம் வரலாம். ஆமாம். ம் ஆ
இதை ஒரு கட்சி சொல்கிறது என்றால் எந்த அடிப்படையில சொல்லுது அப்படின்றத பாருங்க.
ம்
அதாவது அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அங்கே ஒரு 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 நடிகர், முன்னணி நடிகர், அனைத்து இல்லங்களிலும் பரிச்சயமான ஒரு நடிகர், எல்லா வீடுகளிலையும் விஜயை தெரியாம இருந்திருக்க இருக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னு தெரிஞ்ச ஒரு நடிகர், சரியா?
ஓகே சார். இருக்கு. ஆமாம்.
எல்லா கட்சிகளிலும் ரசிகர்களை கொண்ட ஒரு நடிகர்.
ம் ம்
இப்ப அவர் வராருன்னா சேதாரம் எல்லாருக்கும் தான், எல்லா கட்சிக்கும் சேதாரம், சரியா?
கண்டிப்பாக சார். ஆ
ஆனால் ஒரு அரசியல் கட்சி அதை எப்படி அணுகுகிறது அப்படின்றதுதான் இந்த அரசியல் கட்சியுடைய அந்த திறன் என்ன அப்படின்றது நமக்கு தெரியும்.
ம்
இப்போ அதிமுகவுக்கும் சேதாரம் இல்லாமல் இருக்குமா?
இருக்கும். அங்கேயும் கொஞ்சம் சேதாரம் இருக்கும்.
கண்டிப்பா இருக்கும். பட் அது பட்டவர்த்தனமா அவங்க வெளில சொல்றாங்களா பாருங்க, அவங்க அதை வெளில காண்பி காட்டி காண்பிக்கல.
ம் காட்டிருக்க மாட்டாங்க. ம்
ஏன்னா அவங்க தேர்ந்த அரசியல், ஒரு முதிர்ந்த அரசியல்வாதி அப்படித்தான் அதை அணுகுவார்.
ஓகே.
இவர்கள் அப்படியே இல்லை.
ம்
இவர்கள் யார் வந்தாலுமே அவர்களை வந்து எதிரியாக பார்க்க வேண்டியது, அவர்களை வந்து அவங்க மேல பாய வேண்டியது, அவங்க வந்து நம்மளுக்கு தான் பிரச்சனையை ஏற்படுத்த போறாங்க அப்படின்ட்டு.
ம் ம்
இது வந்து தன் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள் செய்யக்கூடிய வேலை.
ஒருவேளை விஜய் வந்து இந்த சிறுபான்மையினர் வாக்குகள் அதை ஒட்டி அவர் நகர்றதுனால அந்த வாக்கு திமுக கிட்ட இருக்கிறதுனால அதை விஜய் உடைச்சிருவாரோன்னு திமுக ஏதாச்சும் பரவாயில்ல.
தமிழ்நாட்டில் எந்த கட்சி சிறுபான்மை வாக்குகளை அணுகல சொல்லுங்க, இன்க்ளூடிங் பிஜேபி.
ம்
சிறுபான்மை மக்களுக்கு எதிரான கட்சி என்று காண்பிக்கப்படுகின்ற பாஜக உட்பட சிறுபான்மை மக்களை வந்து அணுகுகிற வகையை பார்த்தீங்கன்னாக்கா அவங்க தனியாக தான் அணுகுனாங்க, சரியா?
கண்டிப்பா எல்லாருமே அந்த வாக்கு. ம் கண்டிப்பா
யாருமே அவங்கள வந்து இவங்களுடைய வாக்குகள் வேண்டான்னு சொல்லலை.
மாட்டாங்க.
சிறுபான்மை மக்கள் வந்து அவங்க மொத்தமா வந்து வாக்களை செலுத்துறதுக்கூடிய செலுத்தக்கூடிய கட்சி என்ன அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது அண்ணன் சீமான் அவர்களே சொல்லியிருக்கிறார். என்ன சொல்றாரு?
ம்.
நான் நல்லா பேசுவீங்க, உங்களுக்காக நான் தான் குரல் கொடுக்குறேன், ஓட்டு நீங்க எங்க திமுக தானே போட போறீங்க அப்படின்ட்டு.
ஆனா ஓட்டு எங்க போடுவீங்க? எங்க போடுவீங்க? ம்.
இது உலகறிந்த விஷயம்.
ம்.
யதார்த்த அரசியல் கூறுவோம்.
ம்.
யதார்த்த அரசியலே எல்லாருக்குமே தெரியும் சிறுபான்மை மக்களுடைய வாக்கு எங்க போகுது அப்படின்னா பாஜக உள்ள வந்துடும் சொல்லி திமுக தான் போகும் அப்படின்ட்டு.
ஓகே சார். ம்.
இப்போ இப்படியான ஒரு சூழல்ல விஜய் உள்ளே வருகிறார் என்கிற பொழுது அந்த சிறுபான்மை மக்கள் இருக்கக்கூடிய தீவிர விஜய் ரசிகர்கள், அதுவும் இளைஞர்கள், இவர்கள் வாக்கு வங்கியாக மாறிவிட்டால் என்ன ஆகுது அப்படின்றதா இவங்களுடைய பயம்.
ம். ஓகே. ம். நமக்கு ஈஸியா கிடைச்சிட்டு இருக்க வாக்கு ஒரு சேதாரத்தை ஏற்படுத்திடுவாரோ?
ஆமா, நீ ஒண்ணுமே இல்லையே ஸ்டார்டிங்கே உனக்கு சி உங்களுக்கு திமுகவுடைய ஒரு எஃபர்ட்டும் பண்ணாம, எந்த விதமான ஒரு உழைப்பும் போடாம, அதற்காக எதையுமே வந்து காய் நகர்த்தாம அவங்களுக்கு லாவகமாக வந்து கொண்டிருந்த வாக்குகள் எடுத்த உடனே நாங்கள் நாங்கள் வந்து பதினெட்டு சதவீதம் சிறுபான்மை இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட பத்து சதவீதம் அப்படியே அவங்களுக்கு போயிடுது.
ம். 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 ஓகே. ம்.
அதுலேருந்து தான் ஆரம்பிக்கிறாங்க, அவங்க அதுலேருந்து தான் ஆரம்பிக்கிறாங்க.
ஆரம்பிக்கும் போதே பத்துல இருந்து தான் ஆரம்பிக்கிறது தான் ஆரம்பி
அப்போ நம்ம வந்து அதை விட வேகமாக ஓடி தான் அதை மேட்ச் பண்ண வேண்டியதாக இருக்கு இல்லை, எல்லாருக்குமே அதுதானே இருக்கு.
ஓகே. ம்.
அப்படின்னும் பொழுது அதில் சேதாரம் வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்றது இவங்களுக்கு ஒரு பிரச்சனை.
ம். ம்.
ரெண்டாவது தலித் மக்களுடைய வாக்கு.
ம். அது ரொம்ப முக்கியமான வாக்கு.
இதுலையும் பார்த்தீங்கன்னாக்கா திமுக வந்து ரொம்ப அது ஆக்சுவலி அண்ணா திமுகவுக்கு தான் பெருவாரியாக பெருவாரியாக இருக்கு.
திமுக கன்சல்டேட் பண்றாங்க. ம்.
திருமாவளவனை முன்னிறுத்தி இவர்கள் அதை வந்து எடுக்கலாம்னு பார்க்கும்பொழுது அங்கே விஜயுடைய கட்சி வந்து அதுலேயே ஒரு சேதாரத்தை ஏற்படுத்தும்.
ஓகே.
ஸோ முக்கியமாக இளைஞர்கள் மத்தியில் அது அதுதான் அவங்க பயப்படுறாங்க.
ஸோ ரெண்டு பெரிய சங்க்ல இருந்து சேதாரத்தை ஏற்படுத்துறாரு. ஓகே.
நீங்கள் நம்ம சர்வேஸ் எடுக்கும்பொழுது கூட பார்க்கும்பொழுது அதிகப்படியான பாதிப்பு யாருக்கு ஏற்படுது அப்படின்னா விசிகாக்கு முதல்ல,
ம். ம்.
அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா திமுகக்கு ஏற்படுது, நாம் தமிழர் கட்சிக்கு ஏற்படுது, கடைசியில் தான் அதிமுகக்கு ஏற்படுது.
ஓகே. ம்.
ஏன் கடைசியில் ஏற்படுதுன்னா இது வந்து அதிமுக ப்ரூவ் பண்ணியிருக்க வாக்குகள் வாக்கு வங்கி இருக்கு பாருங்க, இது வெளியில அங்கிருந்து போகாது.
ஓகே.
வெளியில போன வாக்குகள் எங்க போயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு போயிருக்கு.
ம். இப்போ சேர்ந்துருக்கு இப்போ.
டிடிவி, ஓபிஎஸ், அப்புறம் இவர் பாஜக, பாமக, இந்த இந்த கூட்டணி இதுக்கு தான் போயிருக்கும்.
ம். ஓபிஎஸ். ம்.
இதெல்லாம் உள்ளுக்குள்ளேயே சர்க்குலேட் ஆகிற வாக்குகள், இங்கிருந்து வெளியில போகாது.
ஓ ஓகே.
இப்போ இந்த வாக்குகளை அவர் என்ஷூர் பண்ணிட்டார் to large extent.
Okay.
So அதனால அதிமுகவுக்கு பெரிய சேதாரம் இதில் கிடையாது.
ம்.
சேதாரம் இருக்கும், எல்லா கட்சிக்கும் இருக்கும், நாம் தமிழர் கட்சி உட்பட எல்லாருக்குமே சேதாரம் இருக்கும்.
ஓகே. எல்லாருக்கும் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இருக்கும்.
ஆனால் அதுல குறைவான சேதாரம் யாருக்கு வரும்னா அதிமுகவுக்கு தான்.
ம்.
அதிகமான சேதாரம் யாருக்கு வருதுன்னா திமுகவுக்கு வருது. அதனாலதான் இந்த பதட்டம் இப்படி எல்லாம் அவர்களை பார்த்து, அதாவது இவர் கோவையில வந்து ஒரு மாநாடு நடத்துறாரு.
ம். ம்.
மாநாடுல அந்த பிஎல்ஏ பிஎல்ஏ அந்த பூத் லெவல் ஏஜென்ட்டோடைய விஜய் நடத்துறாரு.
பொதுக்குழு. விஜய் ஆ பூத் லெவல் கமிட்டி கூட்டம். ம்.
அது நடத்த அடுத்த அடுத்த நாளே உடனே அவர் யதார்த்தமா ஏர்போர்ட்டுக்கு வராரு. ஏர்போர்ட்லேயே அந்த அந்த நிகழ்ச்சி நடக்கக்கூடிய இடத்துக்கு போறாரு.
ரோட் ஷோ போறாங்க.
அது ரோட் ஷோ மாதிரி அது கன்வெர்ட் ஆகுது. உடனே அடுத்த நாள் போட்டிக்கு உதயநிதி அவர் ஒரு போட்டி இது ஒரு ரோட் ஷோ நடத்துறாரு.
உதயநிதி அவர்கள். ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மதுரையில இவர் ஏன்னா இப்ப சமீபத்துல விஜய் அங்க போனாரு, போனதுக்கு பெரிய மிகப்பெரிய அளவுல கூட்டம் கூடியது அப்படின்ற ஒரு பேசு பொருளா இருந்ததுனால அவர் ஷூட்டிங்காக தான் போனார்.
முதல்வர் ரோட் ஷோ. ம் ம்
இருந்தாலும் அங்க மிகப்பெரிய அளவுல கூட்டம் கூடியதுன்றதுனால இவர் உடனே போய் அங்க ரோட் ஷோ அப்படின்னு நடத்துறாரு.
ம் பண்ற
ஸோ அப்போ நீங்க விஜய் என்ன செய்கிறாரோ அதை நான் செய்வேன், மோடி என்ன செய்கிறாரோ அதை நான் செய்வேன், மோடி அப்கி பார் சார்சோ பார் அப்படின்னு சொல்லி அவருடைய பிரச்சாரத்தை முன்னெடுத்தார் பாராளுமன்றத்திலே சொல்லி, அதாவது நானூறு இடங்களை கைப்பற்றுவோம்.
ம் ம் கைப்பற்றுவோம், இருநூறு இடங்களை கைப்பற்றுவோம்.
இவர் உடனே இருநூறு இடங்களை கைப்பற்றுவோம், இருநூத்தி முப்பத்தி நாலு கைப்பற்றுவோம், கேரளாவில் ஒரு பத்து, அப்புறம் கர்நாடகாவில் ஒரு பத்துன்னு ஆட் பண்ணி இருநூத்தி அறுபது அறுநூத்தி எழுபதுன்னு அடிச்சு விட வேண்டியதுதான்.
ம்
இப்படித்தான் இவர்களுக்காக இயல்பாக ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பிரச்சாரமோ ஒரு யுக்தியோ கிடையாது.
ம்
மற்றவன் என்ன பண்றான் இதில் நம்ம எடுத்துப்போம். விஜய் வந்து ஒரு நான் எல்லா அவங்க கட்சிக்காரங்க உட்காந்து சாப்பிட்டாருனாக்கா இவரும் உடனே உட்காந்து சாப்பிட்றாங்க. இதுக்கு மேலே இது பண்ணியிருக்காரா?
ம் இல்ல, ஆக்சுவலா இந்த முறையெல்லாம்
எழுபத்தைந்து ஆண்டு கால பாரம்பரியம் கொண்ட கட்சி திமுக.
ம்
இந்த எழுபத்தைந்து ஆண்டு காலத்துல எங்கேயாவது நீங்க பார்த்திருக்கீங்களா ஸ்டாலின் கட்சியினோட உட்காந்து சாப்பிட்டாருன்னு? விஜய் சாப்பிட்டாருன்னா இவரும் சாப்பிடுவார்.
ஸோ இன்னைக்கு அந்த ப்ரெஷருக்கு விஜய் தள்ளுறாரு இவங்களை.
நீங்க தள்ளிக்கிறீங்க,
ம் விஜய் தள்ளுறாரு இல்ல, இவங்க அந்த இடத்துக்கு நகர்ந்துக்கிறாங்க.
இவங்க தள்ளிக்கிற சி ப்ரெஷர் இருக்க தாங்க சார் செய்யும்.
ம் ம்
அதான் திருப்பி சொல்றேன், எல்லா கட்சிக்கும் சேதம் இருக்க போகுது.
ம்
அந்த கட்சி எப்படி அணுகுது? அதுக்காக பட்டவர்த்தனமா இப்படியா காமிச்சிட்டீங்க?
ஒருவேளை eps வந்து தங்களோட கூட்டணிக்கு விஜய் பேசிட்டு இருக்காருன்ற மாதிரியான விஷயங்களா இருந்தப்போ நம்ம விஜய் விமர்சிக்கிறத விஜயும் நேரடியா விமர்சிக்காதனால அவங்க தரப்புல பெருசா விஜய் மேல எதுவும் ரியாக்ட் பண்ணாம நம்ம அமைதியா இருப்போன்ற மாதிரி இருக்காங்களோ? அவர் அட்டாக் நேரடியா திமுக இருக்கறனால இது விமர்சிக்கிறாரோ?
அவங்க ஏன் சார் பண்ணணும்? அவங்க ஏன் பண்ணணும்?
ம்
சி அவ விஜய் அட்டாக் பண்ணி அவங்களுக்கு என்ன கிடைக்க போகுது?
ம் விஜயும் அட்டாக் பண்ண மாட்டாரு, அதுவும் பேசுபொருள்.
அது சி விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் எப்படி பார்ப்பாருனாக்கா, திமுகவுடைய சி இங்க அரசியல் ரெண்டு தான், திமுக ஆதரவு, திமுக எதிர்ப்பு.
ம் ம் எதிர்ப்பு.
சரியா? அதுல திமுக ஆதரவுன்ற நிலைப்பாடை எடுத்துக்கொண்ட கட்சிகள் திமுகவுடைய கூட்டணியில் இருக்காங்க.
ம்
திமுக எதிர்ப்புன்னு சொல்லக்கூடியவர்கள் யாரு? ஒண்ணு பிரதான கட்சி அதிமுக, அடுத்து பாஜக, நாம் தமிழர் கட்சி.
அதிமுக, பாஜக
சரியா? இதுல பாஜக அதிமுக ஒன்னாயிடுச்சு, ஒரே கூட்டணியா இருக்கு.
ம் கூட்டணியில இருக்காங்க.
இப்ப நாம் தமிழர் கட்சி.
ம்
இப்ப இந்த அதிமுக பாஜக கூட்டணியை விட நாம் தமிழர் கட்சியை விட நான் தான் திமுக எதிர்ப்பில் அதிகம் அப்படின்னு காமிக்க வேண்டிய அவசியம் விஜய்க்கு இருக்கு.
ம் ம்
ஏன்னா அவர் ஆதரவு நிலைப்பாடை எடுக்கல.
ம்
சரியா? அப்ப அதுக்கு அவர் மெனக்கெடும் பொழுது அவர் அதிகம் அதிமுக மேல சாடி என்ன ஆக போகுது?
பட் இங்க நீங்க திராவிட கட்சிகளை எதிர்த்து நம்ம அரசியல் பண்றோம் அப்படிங்கும் போது உங்க விமர்சனம் அதிமுக மேலையும் இருந்தா தானே நீங்க ரெண்டு தரப்புல இருந்தும் வாக்குகளை பிரிச்சு எடுக்க முடியும்.
இல்ல, நீங்க திராவிட கட்சிகளை எதிர்த்து அரசியல் என்பது சீமான் முன்னெடுக்கின்ற அரசியல்.
ம்
விஜய் அப்படி சொல்லலையே. அவர் திராவிட கட்சிகளை எதிர்த்து நாங்கள் அரசியல் செய்கிறோம்னு சொல்லலையே. அவர் என்ன சொல்றாரு?
கொள்கை எதிரி,
என்னுடைய கொள்கை எதிரி வந்து பாஜக சொல்றாரு, அரசியல் எதிரி திமுகங்கிறாரு.
அரசியல் எதிரி திமுக சொல்றாரு.
அரசியல் எதிரி என்று ஏன் முடிவு செய்கிறீர்கள் என்றால் அதற்கும் ஒரு விளக்கம் கொடுக்கிறார்.
ம் ம்
என்ன கொடுக்கிறார்? அவர் திமுகவை எதிரி என்று சொல்லல. அவர் எதிரி என்று சொல்வது யாருன்னா குடும்ப ஆட்சி, அதைத்தான் அவர் வந்து எதிர்க்கிறார்.
மன்னராட்சி நம்ம சொல்றாங்க.
சரியா? அப்ப அப்படின்னு இருக்கும்போது அவர் திராவிட அரசியலை எதிர்க்கிறேன்னு எங்கேயுமே சொல்லலையே.
ம்
அவருடைய கோட்பாடுகளே அதான். இப்ப இப்ப ஈவேராவை கொண்டு வந்து நீங்க வந்து உங்களுடைய கொள்கை ஆசான்களில் ஒருவராக வைப்பீர்கள் என்றால் அப்புறம் எப்படி நீங்க திராவிடத்தை எதிர்ப்பீங்க?
ம் ம் இப்போ இதுல அவர் நீங்க சொல்ற மாதிரி விஜய் அதிமுக விமர்சிக்க மாட்டார், திமுக அப்படி ஒரு நெரேட்டிவ் விஜய் விமர்சிக்க மாட்டாங்க, இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி சேர போறாங்க. ஈவன் பாஜக கூட சேர்ந்ததுக்கு அப்புறமும் கூட விஜய் வந்து N D A வர போறாரு, N D A வர போறாருன்னு ஒரு பேசுபொருள் தொடர்ச்சியா போய்கிட்டே தான் இருந்தது.
சரி, உனக்கு என்ன பிரச்சனை? என் கேள்வி என்னன்னா, அவங்க சேர்ந்துக்கிறாங்க, சேராம போறாங்க, உனக்கு என்ன பிரச்சனை?
இல்ல அந்த இடத்துல விஜய் பிரிக்கிற அந்த சிறுபான்மை வாக்கு விஜய் பாஜக கூட்டணினா நமக்கே வந்துரும்னு திமுக யோசிக்கலாம் இல்ல?
அப்ப நீ சந்தோஷமா இருக்க வேண்டியது தானே?
ம்
உனக்கு தான் அந்த பத்து பர்சன்ட் வந்துடுது இல்ல, நீ அப்ப சந்தோஷமா இருக்க வேண்டியது தானே, பிரச்சனையே இல்லைன்னு போக வேண்டியது தானே? உன் பிரச்சனை என்னன்னா, இது சிறுபான்மை வாக்குகள் மட்டும் கிடையாது.
ம் ஓகே.
இங்கே விஜய் சேதாரம் ஏற்படுத்தக்கூடியது இளைஞர்களுடைய வாக்குகள், குறிப்பாக தலித் மக்களுடைய வாக்குகள், இப்படியெல்லாம் வரும்பொழுது இவர்கள் ஏற்படுத்தி இருக்கின்ற கூட்டணி இருக்கு பாருங்க, அதனால் பயன் இல்லை என்ற நிலைக்கு தள்ளப்படுறாங்க.
ம் வாக்குகள். ம் ம் சரி, இப்போ இதுல ஒரு கட்சி இப்போ கூட்டணியோட இன்டாக்டா திமுக இருக்காங்க. அதிமுக திரு எடப்பாடி அவர்கள் தலைமையில இருந்தா கூட முன்னாடி இருந்த அந்த பலம் இல்ல, கொஞ்சம் பலவீனமா இருக்குங்கும் போது அப்ப பலவீனமா இருக்கிற இடத்துல இருந்து தானே வாக்குகளை புதுசா வரவங்க பிரிப்பாங்க. பலமா இருக்கிற இடத்துல இருந்து வாக்குகள் எப்படி பிரியும்? அந்த லாஜிக் எப்படி சார்?
இதுல என்னன்னு நீங்க பார்க்கணும்னா, ஐந்தாண்டுகள் ஒரு முறை ஆட்சி மாற்றம், இது தமிழகத்துடைய வரலாறு.
ஓகே. ம்
இது பிரேக் பண்ணவங்க ரெண்டு பேர் தான். ஒன்று எம்ஜிஆர், இன்னொன்று செல்வி ஜெயலலிதா.
எம்ஜிஆரும் ஜெயலலிதா எம்ஜிஆரும் ஜெயலலிதா
இவங்க ரெண்டு பேரும் தான் அதை பிரேக் பண்ணியிருக்காங்க. என்ன சூழ்நிலையில பிரேக் பண்ணியிருக்காங்கன்றதை பாருங்க.
ம்
அவங்க பிரேக் பண்ண சூழ்நிலையில நீங்க பார்த்தீங்கன்னாக்க, இந்த கூட்டணிகள் மூன்று அணி நான்கு அணியாக பிரிந்திருக்கும் பொழுது அவங்களால பிரேக் பண்ண முடிந்தது.
ம் ம்
அதாவது எம்ஜிஆர் அவர்கள் பிரேக் பண்ணதுக்கு பல காரணங்கள் இருக்குன்னு வைங்க.
ம்
எண்பதுல ஒரு வெற்றி, அது எழுபத்தி ஏழுல வேற காரணத்துக்காக வெற்றி, எண்பதுல வேற காரணத்துக்காக வெற்றி, எண்பத்தி நாலுல வேற காரணத்துக்காக வெற்றி, இப்படி இந்த மூணு வெற்றி அவருக்கு தொடர்ந்து கிடைத்தது.
எண்பதுல வேற வெற்றி. ம்
செல்வி ஜெயலலிதா அவர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினாறுல வேற ஒரு அரசியல் சூழல், அந்த அரசியல் சூழலை அவரால் தக்க வைக்க முடிந்தது. சரியா? அப்ப கூட ஒரு சதவீத வாக்குகள் தான் தக்க வைக்க முடிந்தது அவங்களால.
இது ஒரு வலுவான எதிர்கட்சி இருந்தாங்க.
அவங்களுடைய டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சதவீத வாக்குல தான் அவங்களால தக்க வைக்க முடிந்தது.
ம்
இன்னைக்கு திமுகவுடைய வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வரைக்கும் அவங்க ஆட்சிக்கு வந்தது கிடையாது.
இரண்டாவது முறை ஆட்சிக்கு வந்ததில்லை வந்தது.
அப்போ பலவீனமா இருக்கக்கூடியவர்கள் யாருன்னா ஆட்சி நடத்தி கொண்டிருப்பவர்கள் தான்.
ம் ம்
ஏன் அப்படின்னா, நீங்க எத்தனை வாக்குறுதிகளை கொடுத்து நீங்கள் ஆட்சிக்கு வந்தீர்கள்?
ம்
நீங்க போற போக்குல அள்ளி வீசிட்டீங்க வாக்குறுதிகளை.
ஓகே. ம்
வர்றவன் போறவன் எல்லாத்தையும் போய் எங்க மைக்க போட்டாலும் போய் ஸ்டாலின் நின்று நான் உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்லாத இடமே கிடையாது.
நிறைவேற்று.
இந்த அளவுக்கு நீங்க போய் சொன்னதுக்கு அப்புறம் அது ஏமாற்றம் தான் அது ஒன்று வந்து நிறுத்தும்.
ம் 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 ம்
இது ரொம்ப ஆப்வியஸ். சரி, இவ்வளவு வாக்குறுதிகளை கொடுத்து பெரிய மிகப்பெரிய மெகா கூட்டணியை வைத்து நீங்கள் அபார வெற்றியை பெற்றீர்களா சட்டமன்ற தேர்தலில்?
ம்
இல்லை, நாலு சதவீத டிஃபரன்ஸ் தான் உங்களுக்கு. சரியா? அதே பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஸ்வீப் பண்றீங்க. எப்படி ஐம்பது ச ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு சதவீத வாக்குகளை பெற்று ஸ்வீப் பண்றீங்க.
ஐம்பத்தி மூணு சதவீத வாக்கு வாக்குகள் வாங்குறாங்க. ம்
ஆனால் அது அப்படியே கீழே விழுது. பத்தொன்பது சதவீதம் தான் நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுக பெற்றது.
அதிமுகவுக்கு வாங்கியிருந்தது.
அது அப்படியே முப்பத்தி ஏழு சதவீதத்துக்கு போகுது. எப்படி போகுது?
ம் ம்
ஏன் போகுது?
சட்டப்பேரவை தேர்தல்லாம் மக்கள் வேற மாதிரி வாக்களிக்கிறாங்க, வேற மாதிரி வாக்களிக்கிறாங்க.
சட்டமன்ற தேர்தல் என்றால் மக்கள் வேறு மாதிரி பார்க்குறாங்க. இப்போ சட்டமன்ற தேர்தல் பிரதான எதிர்கட்சி அதிமுக.
ம். ம்.
பதினோரு பொது தேர்தல், சட்டமன்ற பொது தேர்தல்களில் ஏழு சட்டமன்ற பொது தேர்தலில் வெற்றி பெற்ற ஒரு இயக்கம்.
வெற்றி பெற்றிருக்கு. ம்.
சரியா? இதை வந்து நீங்க வந்து எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா அப்படின்ற ஒரு தலைவர்களை மட்டும் வைத்து வெற்றி பெற்றதா நீங்க கொண்டு போ கொண்டு போக முடியாது.
அந்த கட்சி மிஷினரியே அப்படிதான் இருக்கு. ம்.
பர்ஃபெக்ட்லியா சொன்னீங்க.
ம்.
மிஷினரி, பார்ட்டி மிஷினரி.
ம்.
இந்த பார்ட்டி மிஷினரி து துரிதமாக ஒர்க் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அவங்க சட்டமன்ற தேர்தல் தான் முக்கியம்.
ம். ம்.
ட்ரெடிஷ்னலாக நீங்கள் அதிமுகவுடைய அரசியல் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க மாநகராட்சி தேர்தல் கூட பெருசாக அவங்க பார்க்க மாட்டாங்க, கன்சிடர் பண்ண மாட்டாங்க.
கான்சென்ட்ரேட் பண்ண. ம்.
நாடாளுமன்ற தேர்தலும் பெருசாக கன்சிடர் பண்ண மாட்டாங்க. Barring one or two victories, ninety எயிட்ல ஒரு விக்ட்ரி, டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் ஒரு விக்ட்ரி, இதை விடுத்து பார்த்தீங்கன்னாக்க பெருசாக ஒன்றும் அவங்க ஜெயிச்சது கிடையாது.
ம். அவ்வளவுதான்.
சட்டமன்ற தேர்தல்லாம் அவங்க அதை பார்ப்பாங்க.
ம்.
மாநகராட்சி தேர்தல் ஏன் பார்க்க மாட்டாங்கன்னா, இவங்க ஆட்சியில் இல்லைன்னு வைங்க, நான் மாநகராட்சியில் ஒருத்தனை ஜெயிக்க வச்சிருந்தான், இல்லை ஆட்சியில் இருந்தும் மாநகராட்சியில் ஒருத்தனை ஜெயிக்க வச்சு அவன் மேயரா வராங்கன்னு வைங்க, அவன் அடுத்த எம்எல்ஏ சீட்டுக்கு எனக்கே போட்டி போடுவான்றதால இவங்க ஜெயிக்க வைக்க மாட்டாங்க.
ம். ஓகே.
சிம்பிள் பாலிடிக்ஸ், அவ்வளோதான்.
ஓகே.
சரியா?
ம்.
ஸோ அவங்களுடைய அந்த எலக்டோரல் மிஷினரி பார்க்கும்போது பலம் பொருந்திய ஒரு எலக்டோரல் மிஷினரி எது இருக்கும்னா, நான் ஆட்சிக்கு வரப்போறேன்ற எலக்டோரல் மிஷினரி தான்.
ஓகே.
ஆட்சி நான் இருக்கேன், நான் ஆட்சியை தக்க வைக்கணுன்றவங்க தான் பலவீனமா இருக்கா. ஏன்னா சேதாரம் அங்கதான் ஏற்படும்.
ஈடுபடும். ஆன்டி இன்கம்பன்சிலாம் ஒர்க் ஆகும்.
அப்சல்யூட்லி ஆன்டி இன்கம்பன்சின்றது நீங்க ஒரு ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் வச்சுக்கோங்க சார்.
ம். அதையும் இப்போ ஸ்பிளிட் பண்ணுவாங்க. NDA விஜய்னு சீமான்னு உடைப்பாங்க.
அப்ப இப்ப இப்ப நீங்க எதிர்பார்க்கறது என்ன? உங்களுக்கு திமுக எதிர்ப்பு வாக்குகள் இருக்கு பாருங்க. திமுக எதிர்ப்பு வாக்குகள் நம்ம வந்து சீமானை தனியா அவர் இயங்குறாரு அப்படின்றதுனால அது பிரியும், ஆஹ் விஜய் பிரிப்பாரு, அதிமுக பிரியும்.
ம். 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 விஜய் இப்போதைக்கு தனியா இயங்குறாரு. ம்.
நாம கேட்கறது என்னன்னாக்கா, நீங்க உள்ளபடியே எடுத்துக்கோங்க.
ம்.
தேசிய அளவுல ஒரு முகம் இல்லாமல், தேசிய அளவுல ஒரு முகம் இல்லாமல் மோடியா லேடியா அப்படின்னு செல்வி ஜெயலலிதாவால் கேட்க முடிஞ்சது.
ம். ம்.
ஏன்னா அவங்க தேசிய அளவுல ஒரு முகம்.
முகமா இருந்தாங்க.
நரேந்திர மோடி முதலமைச்சர் ஆவதற்கு முன்னரே செல்வி ஜெயலலிதா தேசிய அளவுல அறியப்பட்ட முகம். வாஜ்பாய் கவர்மெண்டே போய் கவுக்குறாங்க.
கவுத்தாங்க.
அந்த அளவுக்கு வந்து அவங்க தேசிய அளவுல அறியப்பட்ட முகம்.
ம். ம்.
அவங்களோட இணைந்து பயணித்த நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா சரத்பவார், மம்தா பானர்ஜி, இந்த மாதிரி நபர்கள்.
ம்.
இவர்கள் எல்லோரும் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல செல்வி ஜெயலலிதாவை பிரதமர் முகமாக ஏற்பதற்கு கூட தயாராக இருந்தார்கள்.
தயாரா. ம்.
இப்படியான ஒரு சூழல். சரியா? இப்படியான அறியப்பட்ட ஒரு தேசிய முகம் இல்லாத நிலையில அதிமுக அந்த தேர்தலை சந்தித்தது.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கிறது. பெரிய அளவுல பணமும் செலவு பண்ணல, விவிஐபி வேட்பாளர்களும் கிடையாது கிடையாது.
கேண்டிடேட்ஸும் பெருசா இல்லை.
இது எதுவுமே இல்லாம இருபத்தி மூன்று சதவீதம்னு கொண்டு வந்து நிறுத்துறாங்க இல்லையா?
ம். ம்.
இந்த இருபத்தி மூன்று சதவீதம்ன்றது அவங்களோட கோர் ஓட்டு.
ம்.
எது நடந்தாலும் இது அப்படியே இருக்கும் அப்படின்ற ஓட்டு.
ம். ம்.
சரியா? இந்த ஓட்டு கூட இந்த NDA பதினெட்டு சதவீதம் அப்படின்றத சேர்த்துக்கோங்க.
ம். ஓகே.
இருபத்தி மூணு பிளஸ் பதி பதினெட்டுன்றது நாற்பத்தி ஒன்று வந்துடுது. சரியா? இவங்க நாற்பத்தி ஒன்று, திமுக வந்து நாற்பத்தி ஏழு, மிச்சம் எங்க இருக்கு? எட்டு சதவீதம் சீமான்ட்ட, பேலன்ஸு விஜய்க்கு போகணும்.
சீமான் வச்சிருக்காரு. ம்.
இல்லை விஜய் இந்த நாற்பத்தி ஏழுல இருந்தும் இந்த நாற்பத்தி ஒண்ணுல இருந்தும் பிரிக்கணும்.
பிரிக்கணும்.
எவ்வளவு பிரிக்க போகுது,
அது எங்கிருந்து பிரிக்க போறாருங்கிறது தான்.
எவ்வளவு பிரிக்க போறாரு, எப்படி பிரிக்க போறாரு, இதுதான் கேள்வி.
ம். ம். ம்.
சரியா? விஜயோடைய டெக்னிக் என்ன?
ம்.
நாம வந்து திமுகவை கடுமையாக எதிர்த்தால் திமுக எதிர்ப்பு வாக்குகள் என்பது நம்மை நமக்கு வந்துடும் அப்படின்ட்டு.
ம். நமக்கு மொத்தமா வந்துரும்னு யோசிக்கிறாரு. ம்.
ஆனால் மக்களை பொறுத்தவரைக்கும் அவங்க எப்படி பார்ப்பாங்கன்னா, விஜயை பாராட்டுவார்கள்.
ம். ம்.
நான் புரிந்து கொண்டது, விஜயை பாராட்டுவார்கள், விஜயை விஜயை வரவேற்பார்கள், பாராட்டுவாங்க.
ஆனா ஆல்டர்னேட்டிவ் அதிமுகவை தான் நினைப்பாங்க. ஆ.
நீங்க இன்னைக்கு போய் நீங்க போய் கேளுங்களேன், யார் முதலமைச்சரா வரணும்னு கேளுங்க, விஜயின்வாங்க.
ஆ. விஜய்க்கு தான் கொடுப்பாங்க.
சரியா?
ம்.
இதெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களிப்பதற்கு இல்லையா, இது ஒரு ப்ரொசீஜர், ப்ராசஸ்.
ம்.
இது நீங்க இங்கிருந்து வீட்டில இருந்து கிளம்பி வாக்குச்சாவடிக்கு போய் இந்த வெயில்ல போய் அங்கே நின்று அந்த ரசீதை வாங்கி அதுக்கப்புறம் கியூல நின்று நீங்க உள்ள போய் அந்த பட்டன்ல ஓட்டு போடணும்.
போய் கியூல நின்று அது எந்த பட்டன்ல இருக்கு சின்னன்னு தேடணும்.
அதுதான் சொல்றேன், இது இதெல்லாம் பண்ணணும்.
பெரிய ப்ராசஸ். ம்.
சரியா? இதை செய்யறது ஒரு ப்ராசஸ்.
ம்.
இதை செய்ய வைக்கிறதுக்கு திமுகட்டையும் அதிமுகட்டையும் ஆட்கள் இருக்காங்க.
மேன் பவர்.
ரொம்ப சிம்பிளா சொல்றேங்க சார்.
ம்.
இந்த திமுக சேர்ந்த ஒரு நபர்கிட்ட பேசி அவர் சொல்றாரு, விஜய் என்ன என்ன பண்ணுவாங்க, என்ன ஒரு நாலு பேரை போடுவாங்களா பூத்து கமிட்டின்னு, சரி ஒரு அஞ்சு பேரை போடுறாங்கன்னு நீங்க உங்களுக்கு என்ன தேவைன்றது நமக்கு தெரியாதா?
ம். பர்ச்சேஸ் பண்ணிடுவாங்கன்றீங்க.
என்ன தேவைன்னு தெரியாதா? கடைசி நாள்லாம் நாங்கள் பார்த்துப்போம்.
ம். ஓகே.
என்ன பண்ணுவீங்க?
ம்.
பாட்டில் வேணுமா பாட்டில் கொடுப்போம், வேற ஏதாவது வேணுமா வேற ஏதாவது கொடுப்போம், நாங்கள் பார்த்துப்போம்.
ம்.
நாலு நாள் தானே,
ம்.
எங்கள் ஏரியா நாங்கள் பார்த்துக்க மாட்டோமா? இது வந்து ஒரு மைண்ட் செட். சரியா? இப்போ நான் விஜயோட கட்சியினர்லாம் விலை போவார்கள்னு நான் சொல்ல வரல.
பட் ஆனா அப்படியான ஒரு இது இருக்கு.
இதெல்லாமே இது இன்க்ளூடடாக சொல்கிறேன் நான்.
ஓகே.
இது எல்லாமே அவங்க ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னும் பொழுது உங்களுடைய கேண்டிடேட் இதை சமாளிக்கக்கூடியவராக இருக்கணும்.
ம். ம்.
இது அதிமுகவுக்கும் நடக்கும், அதிமுக மற்றவங்களுக்கும் பண்ணுவாங்க.
ம்.
சரியா? இதை சமாளிக்கக்கூடிய கேண்டிடேட்டாக அங்கே திமுக இருப்பான். திமுக செய்தால் சமாளிக்கக்கூடிய இடத்துல அதிமுக இருப்பான்.
இருக்கும்.
உங்க கட்சியில ஆள் இருக்காங்களா?
பூத் கமிட்டி கூட்டம்லாம் போட்டிருக்காங்க.
போட்டிருக்காங்க. நல்ல ஒரு வர வரவேற்கப்பட வேண்டிய விஷயம்.
ம்.
அவங்க பூத் கமிட்டி போட்டிருக்கிறது, ஏன்னா அதுதான் தேவை ஒரு கட்சிக்கு, அதுதான் பேஸ்.
ம். பட் இந்த பூத் கமிட்டில இருக்கிற ஆட்கள் ஏதாவது ஒரு கட்சியில இந்த மாதிரி பூத்துல உட்கார்ந்த அந்த மாதிரியான ஆட்களும் இருப்பாங்க.
பட்
அவங்களுக்கும் ஓரளவுக்கு அனுபவம் இருக்கும் இல்ல?
அவங்க ஆ ஏதாவது ஒரு இடத்துல அனுபவம் இருந்தா அது பிரச்சனை கிடையாது.
ஆ.
அனுபவம் இல்லைன்னு வைங்க, எவ்வளோ இரநூத்தி முப்பத்தி நாலுலையும் அனுபவம் இருக்குன்னு சொல்ல முடியல.
ஆ. ம்.
திணறாங்க சார் அதிமுகல.
ம்.
பூத் கமிட்டி ஃபுல்லாக போட்டு பாக பொறுப்பாளர் ஒரு பாகத்துக்கு ஒன்பது பேர் பத்து பேர்னு போட சொல்றாரு, ப்ரெஷர் போடுறாரு அவரு eps.
ம். ம். அதுக்கே அவ்வளோ நெருக்கடி இருக்கும்.
திணறாங்க அவங்க, முடியல.
ம்.
இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா பூத் கமிட்டி மொத்தமாக இருக்கிற ஒரே கட்சி அதிமுக தான், திமுக கூட அதுக்கப்புறம் தான்.
ம்.
சரியா? அவங்களே திணறாங்க அப்படின்னும் பொழுது நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு புதுசாக வரக்கூடிய ஒரு கட்சி இதை எப்படி நீங்க உருவாக்குவீங்க?
ம். ம்.
ஒரு ரெண்டு தேர்தல், மூணு தேர்தல், அப்புறம் உங்களுக்கு செட் ஆயிடும்.
ம்.
இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஒரே தேர்தலில் முதல் தேர்தலே நீ பண்ணுவேன்னா சரி இருபத்தி ஆறு சதவீதம் வாங்குவீங்க. அவங்க சொல்றாங்க, அவங்க தரப்பு சொல்லக்கூடியது நாங்கள் இருபத்தி ஆறு சதவீதம் வாங்குவோம், நாங்கள் வாங்குவோம் நாங்கள்.
ம். கருத்து கணிப்புகளும் அப்படிதான் நிறைய சொல்றாங்க. ம்.
சரி இருபத்தி ஆறு சதவீதம் நீ வாங்கிடுறீங்க, நாற்பது சதவீதம் திமுக வாங்கிடுது, நாற்பத்தஞ்சு சதவீதம் திமுக வாங்கிடுது, அதிமுக எவ்வளோ வாங்கும்?
வாங்குது.
அஞ்சு சதவீதமா?
ம். ம். இல்ல, அவங்க திமுக வாக்குகளை தான் உடைக்கிறாருன்னு தான் கருத்து கணிப்புகளை நிறைய பேர் சொல்றாங்க. ம்.
ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி சொல்றாங்க சரியா?
ஆ.
என்னை பொறுத்த வரைக்கும் அவர் எல்லா கட்சியிலிருந்து தான் உடைப்பார்.
உடைக்கிறாரு. ம்.
எவ்வளவு உடைப்பாருன்றதான் இப்ப கேள்வி.
ம். சரி, இவ்வளவு பலமா இருக்கிற N D A-வுக்கு விஜய் தேவையா? ஏன்னா விஜய்க்காக அவங்க காத்திருக்க மாதிரியான சூழ்நிலை இருக்க மாதிரி தெரியுது.
எந்த கட்சியுமே வந்து நீங்க எலெக்ஷன்னு வந்தா சார், எந்த கட்சியுமே நூறு ஓட்டு இருக்கிற லெட்டர் பேட் கட்சியில விட மாட்டாங்க.
ம். ம். ம்.
வந்தா வாங்கன்னு கூட்டு வச்சுப்பாங்க.
ம். வந்தா ஓகே, ஆனா நாங்க விஜய் வரணும், நீங்க நெருக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கற மாதிரி இருக்கே சார்.
நீங்க எத்தனை தொகுதிகள் நீங்க ரெண்டாயிரம் ஒன்றும் இல்லை சார், நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எத்தனை தொகுதிகளில் அவங்க வந்து ஆயிரத்துல ஐயாயிரம் வாக்குகள்ல தோத்துருக்காங்கன்றது பாருங்க. முப்பதுலேருந்து நாற்பது தொகுதிகள் இருக்கும்.
அமமுக ஃபேக்டர் பெரிய ரோல் பிளே பண்ணுது.
அமமுக கரெக்டாக இருபத்தி மூணு தொகுதிகள்னு வைங்க.
ம்.
நான் சொல்றது அதை தவிர்த்து நீங்க பார்த்தீங்கன்னாக்க, அப்படி பார்த்தீங்கன்னா சீமான் சொல்றாரு, என்னாலதான் திமுக ஆட்சிக்கு வந்தது, நான் கிட்டத்தட்ட நாற்பது தொகுதிகளில் நான் வந்து அந்த நான் பிரித்த வாக்குகள் அப்படின்ட்டு.
ம். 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 நான் பிரிச்ச வாக்கு தான். ம்.
So every vote matters.
ம்.
நூற்றி முப்பது ஓட்டில் தோத்தாருங்க டிஆர் சத்யா, டிஆர் சத்யா நூற்றி முப்பது ஓட்டில் தோக்குறாரு சரியா?
ம்.
அப்போ ஒரு லெட்டர் பேட் கட்சி என்கிட்ட இரநூறு ஓட்டு இருக்குன்னா வேணாம்னு சொல்லுமா அந்த கட்சி?
ம்.
அதிமுக வேணாம்னு சொல்லுமா? திமுக வேணாம்னு சொல்லுமா? வாங்கன்னு தான் எடுத்துப்பாங்க சரியா? அதனால அதை வந்து நீங்க அவங்க காத்திருக்காங்களான்னு அப்புறம் வேற என்ன பண்ணுவாங்க?
ம்.
அவர் தான் தெளிவுபடுத்திட்டார்ல, திமுக வாக்குகள், திமுக எதிர்ப்பு வாக்குகள் பிளவுபடுவதை நான் விரும்பவில்லை, அப்ப வரணும் அப்படின்றதான் அதற்கான முனைப்பு முயற்சி அவர் எடுக்கதான் செய்வார்.
இல்லை, எல்லாரும் ஒரு அணிக்கு வாங்கன்றாரு. ம். ஓகே, நன்றி சார். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you.